Hi viewers, welcome to our channel. Today என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ரொம்பவே ஒரு சூப்பரான ஹெல்த்தியான மருத்துவ குணம் அதிகமாக நிறைஞ்ச நம்ம பிரண்டை சட்னி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது சும்மா ஒன்றும் வாயில நான் சொல்லுங்க. எலும்பு தேய்மானம் உள்ளவங்க, கால்சியம் குறைபாடு உள்ளவங்க, பெண்களுக்கு வந்து மாதவிடாய் கோளாறு உள்ளவங்க எல்லாருமே சாப்பிட்லாங்க. இதை மிக முக்கியமாக பசியை தூண்டுற அருமையான ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்சதாங்க இந்த பிரண்டை சட்னி. இன்றைக்கி நம்ம வந்து பட்டை பிரண்டை தாங்க ஆட் பண்ணியிருக்கோம். இதுலேயே பிரண்டை துவையல் செய்வாங்க, பிரண்டை சட்னி செய்வாங்க. பிரண்டை துவையலுக்கும் சட்னிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, துவையல்னா புளிப்பு அதிகமாக சேர்த்துவாங்க, தேங்காய் சேர்க்க மாட்டாங்க. இதே சட்னி அப்படின்னா நம்ம தேங்காய் அதிகமாக சேர்த்துவோம், புளி வந்து கம்மியாக இருக்குங்க. அதுதாங்க வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம வாங்க பிரண்டை சட்னி எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே அழகான பிரண்டை இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கி நம்ம இன்றைக்கி சட்னி ஆட போகிறோம். இங்கே பாருங்கள், பிரண்டை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. நார் எதுவுமே இல்லை பாருங்கள். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும் சுத்தமாக. இங்கே பாருங்கள், எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள். இவ்வளோ நார் இருக்குது இந்த பிரண்டையில். சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நாக்கெலாம் அரிக்கும். வாங்க இந்த பிரண்டை சட்னி எப்படி செய்யணும்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ வந்து தேவையான பொருட்கள், பிரண்டை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். மூணு பச்சை மிளகா, பூண்டு, ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சிருக்கோம். தேவையான அளவு சின்ன வெங்காயம் எடுங்க, பெரிய வெங்காயம் ஆட் பண்ணாதீங்க. தேவையான அளவு தேங்காய் பூ. பிரண்டை வணங்குறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. பிரண்டை வந்து நல்லா சுருங்கி நல்லா வதங்கணும். அப்போ தான் அந்த எரிச்சல் நாக்கில் எல்லாம் எரிச்சல் இருக்காது. இங்கே பாருங்கள், இப்போ இந்த ப பிரண்டை வந்து நல்லா பச்சை கலர் நிறம் மாதிரி கோல்டன் கலரில் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. இப்போ இதே சட்டியில் எண்ணெய் இருக்குங்க, அதையும் நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் ஒரு நிமிஷம் வதங்கட்டுங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து பூண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் இப்போ ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க நல்லா. இப்போ வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒவ்வொன்றும் ஆட் பண்ணும்போது ஒரு ரெண்டு நிமிஷமாவது வதங்கிறதுக்கு டைம் கொடுங்க. அப்போ தான் நல்லா வதங்கும், அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து தேவையான அளவு தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாம். துருவி வச்ச தேங்காய் பூங்க. இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. தேங்காய் போட்டோம்ல அதுவும் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம கடைசியாக நம்ம பிரண்டை வதக்கி வச்சிருந்தோங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் உப்பு எடுத்து போட்டுக்கலாங்க. இது ஒரு நிமிஷம் நல்லா வணங்க விட்டி தேவையான அளவு புளி வந்து இப்பயே கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். எந்த அளவு புளி சேர்த்துனா போதும். ஒரு ரெண்டு நிமிஷம் வணங்கட்டுங்க. வணங்கினோன்னே இறக்கி சட்னி ஆட்டிடலாங்க. இப்போ வெங்காயம் தக்காளி இதெல்லாம் ஒன்று ஒன்று போடுறதுக்கும் வந்து நம்ம டைம் கொடுத்து நல்லா வணங்க விட்டு போடுறோங்க. கடைசியாக வந்து நம்ம ஆல்ரெடி வணக்கி வச்சிருந்த பிரண்டையும் ஆட் பண்ணி நல்லா வணக்கிட்டோங்க. இப்படி வணக்கி வச்சா இதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க, இன்க்ரீஸ் ஆகும். இப்போ அவ்வளோதாங்க, வணங்கிருச்சு, இறக்கி வச்சிடலாம்.
ஒரு டூ மினிட்ஸ் ஆறட்டுங்க. ஆறினோடனே எடுத்து அரைச்சிடலாங்க. பாருங்கள், நம்ம சட்னி ஆட்டி எடுத்து வந்தாச்சு. தாளிப்பும் ஆட் பண்ணியாச்சுங்க. ஒரு ரொம்பவே ஈஸியான சிம்பிளான சட்னி தாங்க. இப்போ டென் மினிட்ஸ் செஞ்சிடலாம். எப்போவுமே நம்ம இட்லி தோசைக்கு தேங்காய் சட்னி, தக்காளி தொக்கு, தக்காளி சட்னி, கார சட்னி, சாம்பார் இந்த மாதிரி ஆட் பண்ணி சாப்பிட்றத விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியான இந்த பிரண்டை சட்னி ஆட்டி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு பசியை தோன்றனால நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. இந்த பிரண்டை சட்னி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.